நீங்கள் உட்கார்ந்துருக்கிறது இருக்கிறது அந்த டிசிப்ளின் டெக்கோராம்ல இருந்தே தெரியுது இந்த மாவட்டத்துடைய ஒரு அடக்கத்தோட நிர்வாகிகள், என்னை விட சீனியர் நிர்வாகிகள் கூட இருக்காங்க. இருந்தாலும் அந்த டிசிப்ளின் டெக்கோரம் தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிறத விட தலைவர் அடிக்கடி சொல்லுவார், கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவார். அண்ணா சேகர் அவர்களே, அண்ணா பேரை மறந்துட்டேன். ஏனுக்காக சொல்கிறேன்னா நமக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். வரும் காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியம். திருச்சியை பொறுத்தவரையில் எனக்கு ரொம்ப லைக் பண்ண ஊர் மட்டும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைஞ்ச ஊருன்னு தான் சொல்லலாம். பல விஷயங்களை திருப்புமுனை அமைஞ்சிருக்கு, எந்த விஷயம்தாலும். நான் 1985 சங்கிலியாண்டபுரம், அப்போ எனக்கு கரெக்டாக 19 வயசு நினைக்கிறேன். சங்கிலியாண்டபுரத்தில் எம்ஆர் ராதா சிலை திறந்தாங்க. தலைவர் வந்து தான் திறந்தாங்க. தலைவர் வந்து திறந்தாங்க. அப்போ வந்து ஐயா அன்பில் ஐயா இருந்தாங்க, அண்ணன் பொய்யாமொழி இருந்தாங்க. நான் அவர்கிட்டையும் பயணம் பண்ணியிருக்கேன், அவங்க தாத்தாக்கிட்டையும் பயணம் பண்ணியிருக்கேன். இப்பொழுது அன்பு சகோதரர் அமைச்சர்கிட்டையும் பயணம் பண்ணுறதுல எனக்கு அந்த பெருமை உண்டு. பொதுவாக அன்பில்னாவே அந்த ஊர் பேரை குறிக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப அன்புக்குரிய குடும்பமான ஒரு குடும்பம், அது மூன்றாம் தலைமுறையான குடும்பம். அது எதுக்காக சொல்ல வரேன்னா, குடும்பம் குடும்பமாக நம்ம வந்து திமுகவில் இருக்கோம். இது வாரிசு அரசியல் அல்ல. இது வந்து இந்த இயக்கத்தால் பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாத காரணத்தால் வெவ்வேறு தாய் வயிற்றில் பிறந்திருக்கிறோம். அந்த எண்ணத்தோடு தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம் இன்னைக்கு. குறிப்பா இது யாருக்காக இந்த பிறந்தநாள் நம்ம கொண்டாடுறோம்ங்கிறது தான் முக்கியம். நம்ம சுயநலத்துக்காக இப்போ இருக்கிற நடிகர்கள் மாதிரி போஸ்ட் அடித்து கேரவனில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறதில்ல. கேரவனில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது, மேடையில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது, நீங்கள் வேற யாரையும் நினைக்காதீங்க. நான் அந்த லெவலுக்குலாம் போக மாட்டேன், அந்த லெவலுக்குலாம் அவங்களை வச்சுக்கவும் மாட்டேன். யார் அரசியலுக்கு வரணும், யார் மக்களோட மக்களாக செயல்படுறாங்களோ, மக்களோட மக்களாக இருந்து செயல்படுறது மட்டுமல்லாமல் மக்களுக்கு சேவை செய்கிறவங்க, social work, politician also social worker தான். அவங்களுக்கு தான் நம்ம இப்போ பிறந்த நாளை கொண்டாடுறோம். டெப்டி சிஎம் ஏன் கொண்டாடுறோம்? அவருக்கு அவருடைய பணி என்ன பணி? இன்றைக்கு மக்கள் பணி அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த நான் சொல்லலை, மக்கள் சொல்கிறாங்க. இப்போ நேற்று கூட எனக்கு சென்னையில் வந்து அக்ஷயா ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்குது. ரொம்ப ஒரு 60 கிளைகள் இருக்குது அந்த அக்ஷயா ட்ரஸ்ட்டில். அப்போ நான் கூட அங்கே ஒரு டெப்டி சிஎம் உடைய பிறந்த நாளுக்கு ஒரு அங்கே இருக்கிற முதியோர்களுக்கு உணவு வழங்கினார். ஒரு வாரம் கழிச்சு அவர் என்கிட்ட பேசினார். அவர் வந்து ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர் அல்ல. அண்ணே வணக்கண்ணே, நீங்கள் ஆரம்பிச்சு வச்சுட்டு போனீங்க, அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் எனக்கு புக் ஆகிருக்குண்ணே என்ன. என்ன புரியல எனக்கு. என்ன இல்லைண்ணே, இந்த உணவு கொடுக்கறது வந்து யார் கட்சிக்காரங்க புக் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டேன். இல்லைண்ணே, அதான் ஒரு பெரிய ஆச்சரியம். கட்சிக்காரங்களுக்கு மட்டும் வந்து டெப்டி சிஎம் உடைய பிறந்த நாளை கொண்டாடல, அசோசியேஷன்ஸ் நிறைய ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிற அசோசியேஷனு அவர் மேலே உள்ள பிரியம், அவர் மேலே உள்ள உண்மை தரத்தை தெரிஞ்சு அவர்கிட்ட போனால் எந்த விஷயம் நடக்கும். அதே மாதிரி is a great administrator. எனக்கு நிறைய பேசணும் வலிக்குது. ஆனால் it's a great administrator. எதுக்காகனா நான் ஹவுசிங் போர்டு சேர்மனாக இருக்கேன். சேர்மனாக இருக்குன்னா எங்களுக்கு ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்தது ஒன்று, ரெண்டு மேட்ரு ஒன்று பெண்டிங் இருந்தது. ஒன்று வந்து இந்த லேண்ட் அக்விசிஷன்ஸ் மேட்டரில் ஒரு மேட்ரு ஒன்று இருந்தது. நிறைய லேண்டை ஹவுசிங் போர்டு அக்விசிஷன் பண்ணிச்சு, அது திருப்பி கொடுக்கணும். எடுத்துட்டு ரெண்டு கிரவுண்ட், ரெண்டு கிரவுண்டாக இருக்கும், 2 ஏக்கராக இருக்கும், 5 ஏக்கராக இருக்கும், 6 ஏக்கர், 7 ஏக்கரோட இருக்கும். இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னா 40 வருஷமாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி பட்டா கமிட்டி, பட்டா மக்கள் வந்து குடிசை மாற்று வாரிய வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் சரி, வீட்டு வசதி வாரிய குடிசையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தனியார் இடத்துல ஆக்குபை பண்ணி லாஃபுல் ஆக்குபேஷன், அவங்க அங்கேயே இருப்பாங்க, இபி இருக்கும், பத்திரம் கையில் இருக்கும், டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பட்டா இருக்காது. அது எப்படின்னா ஒரு பிரெயின் டெத் மாதிரி தான். அது பட்டா இல்லைன்னு சொன்னால் ஒரு பிரெயின் டெத் மாதிரி தான். உடம்பு இருக்கும், ஒன்றுமே பிரெயின் டெத்துனா எப்படி, அதே மாதிரி தான். இதுக்கு ஒரு பட்டா கமிட்டி ஒன்று அவங்க டெப்டி சிஎம் ஒன்று கமிட்டி ஒன்று போட்டாங்க. அந்த கமிட்டி போட்டு அவரே உட்கார்ந்து 4 மினிஸ்டர் போட்டார், 6 எம்எல்ஏ போட்டாங்க, என்னையும் அந்த பட்டா கமிட்டியில் போட்டாங்க. ஒன்று ஒன்றும் நான் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு வயசு வந்து 59, 60 ஆக போகுது. நான் ஒரு 25 டிபார்ட்மெண்ட்டில் மெம்பராக இருந்திருக்கேன். டெவலப் டிபார்ட்மெண்ட்டில் நேஷ்னல் ஹைவேஸில் கூட இருந்திருக்கேன். ஆனால் அந்த அதிகாரிகள் வந்து எப்பவுமே நம்ம எப்படி பாசிட்டிவ் மைண்டோட சொல்கிறோமோ அவங்க வந்து அவங்க தரப்புல இருந்து அதை நெகட்டிவாக கூட இருக்கலாம், ஆனால் அப்படி தான் சொல்லுவாங்க. அதை வந்து சரி பண்ணி கொண்டு போகணுங்கிறது தான். அன்னைக்கு அவர் அந்த டேக்கன் பண்ண விதம் இருக்கு பாருங்க, அவ்வளோ அருமையாக டேக்கன் பண்ணார் டெப்டி சிஎம். என்னன்னா ரொம்ப அழகாக டேக்கன் பண்ணார். எவ்வளோ நாளாக இருக்குங்க, எவ்வளோ காலமாக இருக்குது, எவ்வளோ காலம் இருந்தால் கரண்ட் கொடுக்கலாம், எவ்வளோ காலம் இருந்தால் பத்திரம் கொடுக்கலாம், இந்த இன்ன அவுட்டை கேட்டு அதோடைய விளைவு என்ன தெரியுமா? அன்னைக்கு சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் 4 மாவட்டத்துக்காக உருவாக்கப்பட்ட அந்த பட்டா கமிட்டி கிட்டத்தட்ட 6 நிகழ்ச்சி கலந்துருக்காரு அவர். அதில் நான் 3 நிகழ்ச்சி நான் கலந்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு பட்டா கொடுத்துருக்கோம் அந்த 4 மாவட்டத்தில் சேர்ந்து.
2 லட்சம் பேர்னா எவ்வளோ? அதை வாங்குறவங்க எப்படின்னா அந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க, பெரும்பாலும் பெண்கள் தான். அங்கேயும் பாருங்க, நான் யோசனை பண்ணிட்டே இருக்கேன், எப்படி பெரும்பாலும் 90% அந்த பட்டா கமிட்டி வாங்குறவங்களாம் பெண்கள் தான் வாங்குவாங்க. நான் என்ன இப்படி வந்து யோசனை பண்ணேன், ஆஹா இங்கே தான், அங்கே பாருங்க, முத்தமிழ்ங்கிற அறிஞர் வந்து 89ல ஈக்குவல் ஷேர் கொடுத்தாருல, பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தாரு பாருங்க. பாதி பெண்களுக்கு அந்த இடத்துக்குரிய டாக்குமெண்ட்ஸ் அவங்க பேர்ல இருக்கு, லீகலைஸா மாறி இருக்கு, சட்டப்பிரகாரம் மாறி இருக்கு. தலைவரை உருவாக்கி, கலைஞர் உருவாக்கி விட்டு போட்டதை அவருடைய பேரன் கொடுக்குறாரு இன்னைக்கு பட்டா. அதே மாதிரி திருப்பி போன வாரம் மீட்டிங்ல அதோடைய விளைவா என்ன எடுத்தாங்கன்னு சொன்னா, கண்டினியூவா இப்ப இந்த 4 மாவட்டத்தை தவிர அனைத்து மாவட்டத்திலையும் பட்டா கமிட்டியும் இதே ஜியோவை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. லாஸ்ட் மீட்டிங்ல எப்படி இது நம்ம செயல்க முடிக்கணுங்கிறது தான் முக்கியம். ஒரு காரியத்தை எடுத்தா அந்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்து செயல்படக்கூடியவர் தான் இன்னைக்கு டெப்டி சிஎம். காலையில பாண்டிச்சேரியில் இருக்காரு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு அங்கேருந்து கட் பண்ணா கிருஷ்ணகிரியில் இருக்காரு. அதுக்குள்ள அங்கே இருக்கிற சமுதாய லீடர் ஒருத்தர் வந்து ஆஹா ஐயோ வந்துட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்ல, அவன் செட்டஸ்கோப்பை எங்கே வைக்கனே தெரியல, அவன் அதுக்குள்ள ஒரு ஃபோட்டோ எடுத்து குழந்தைங்க வச்சு எடுத்து அனுப்புறான். நான் எதுக்காக சொன்னா யாரையும் குற்றம் சொல்ல விரும்பல, செயல்படணும்ல, செயல்படுங்க. அதே மாதிரி தான் லேண்ட் அக்விசிஷன்ஸ் மேட்டரில் ஒரு மேட்ரு இப்போ லேட்டஸ்ட் இஷ்யூவில் பல பேருக்கு பல ஊரில், ஏன் நாவல்பட்டிலோட இருக்குன்னு நினைக்கிறேன், திருச்சி நாவல்பட்டிலோட இருக்குது. இந்த அக்விசிஷன் லேண்ட் மேட்டரில் 2 ஏக்கர் 3 ஏக்கர் 10 ஏக்கர் 100 ஏக்கர் அக்விசிஷன் எடுத்திருப்போம். அதை வீடுகள் இப்போ வந்து அதை கெட்டாமல் இருக்கும், நாங்கள் பர்மிஷன் இல்லாதனால அந்த அலாட்டிஸுங்க வந்து எல்லாரும் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஐந்தா அதுக்கும் டெப்டி சிஎம் தான் உட்காந்து அறிவுரை சொன்னார். எங்களுக்கு அறிவுரை சொன்னது மட்டும் இல்லை, அப்பப்போ ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணுறது. தலைவர் மாதிரி, டாக்டர் கலைஞர் மாதிரி கிராஸ் பண்ணால் சேர்மன்கிட்ட கேட்குறது, கட் பண்ணால் செக்ரட்டரிகிட்ட கேட்குறது, சரி அதையும் கட் பண்ணால் அந்த மினிஸ்டர்கிட்ட கேட்குறது. ஏன்னா இந்த மூணுதும் ஒன்றா இருக்கா பதிலுங்கிறது ஒன்றா, அதுதான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதுதான் is a great அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ங்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் இப்போ அந்த முறைப்படி நம்ம வந்து 2004 ஏக்கர் இடத்த 10 பைசா இல்லாமல் இந்த அரசாங்கம் சும்மா கொடுத்துருக்கு மக்களுக்கு. அதன் அடிப்படையில் இன்னமும் அதே மாதிரி அக்விசிஷன்ஸ் நிறைய லேண்ட்ஸ் இருக்கு, அதையும் முடிக்கணும்னு தான் சொல்றாங்க. சில நடிகர்கள் இப்போ வந்து புதுசாக இந்த கேரளாவில் இருந்த நடிகர்கள், எனக்கு நான் பேர் விரும்பல, நான் அதை சொல்லவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன்.
சில ஆளுங்களெல்லாம் நான் தெரிஞ்சு பார்க்குறேன், கேரவன்லேருந்து கீழே இறங்க மாட்டான் ஒருத்தன், கீழேயே இறங்க மாட்டான் கேரவனை தவிர. அவன் என்னடான்னா அவன் உட்காந்து ஒரு மேடையில் உட்காந்து என்ன பேசிட்டு இருக்காருன்னு தெரியல, நிறைய பேசுகிறாரு போல. அவருடைய கதை பல கதைகள் இருக்கு. 1994 நினைக்கிறேன், 94 இது ஜெயலலிதா கவர்மெண்ட்டு, அந்த மேடம் இருந்தாங்க ஒரு வாட்டி கவர்மெண்ட்டு. அந்த நடிகர் வந்து அண்ணா ராணி அண்ணா திருமண மண்டபம்னு ஒன்று கேகே நகரில் இருக்கும், நல்ல ஞாபகம் எனக்கு. அதுக்கு பக்கத்தில் 4 ஏக்கர் இடம் ஏலத்துக்கு எடுத்தார். அந்த இடம் வந்து மெட்ரோ ட்ரெயினுக்காக அதை எடுத்துக்கிட்டாங்க, லேண்டை எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே இவர் என்ன பண்ணாருன்னா, ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் கொடுக்கணும்னு கவர்மெண்ட்டில் ஒரு உத்தரவு போட்டாங்க. ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் இவருடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் வந்து எந்த இடம் வேணும்னு சொன்னா, பொதுமக்கள் யூஸ் பண்ற ராணி அண்ணா திருமண மண்டபம்னு ஒன்று அங்கே இருந்தது கேகே நகரில். அந்த மண்டபத்தை இப்படிப்பட்ட ஒரு நபர் பொதுமக்கள் யூஸ் பண்ற ஒரு மண்டபத்தையே தன் வசம் படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லி அப்போது சிஎம்மா இருந்த அம்மா ஜெயலலிதா அம்மாவை போய் பார்த்தவர். அப்பா ஆர்டிகல் பெரிய ஜூவிலெல்லாம் கூட ஆர்டிகல் எழுதினார். எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்படி மனநிலை உள்ள ஒரு நடிகர் ஒரு பொதுமக்கள் யூஸ் பண்ற இடத்த தான் வசம் கைப்பற்றிக்கணும், அது பர்டிகுலராக அந்த பிளேஸ் கொண்ட அந்த நடிகர் வந்து இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு சேவை செய்வாங்க என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். வரும் தேர்தல் வந்து நம்ம அமைச்சர் சொன்னது போல நாமெல்லாம் ஒற்றுமையுடன் ஒன்றும் இருந்து, தலைவர் சொன்னது 200 சொன்னார், அதுக்கும் அதிகமான சீட்டுகளை நம்ம வாங்கி வெற்றியடைய வேண்டும் என்று கூறி இந்த பிறந்த நாளுக்கு என்னை அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.